ஓம் சக்தி. நான் உங்கள் ஓம் சக்தி அமுதா பேசுகிறேன். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தி. ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மா தாயே அருள் புரிவாயே. ஓம் சக்தி. எங்கள் நாய்க்கு ஒரு நாள் யாரோ விஷம் வச்சிட்டாங்க. ரொம்ப முடியாமல் வாணி வாணியாக ஊற்றுனுச்சி. நான் ஓம் சக்தி அம்மாட்ட வேண்டிக்கிட்டு சங்கல்பம் பண்ணி திஷ்டி கழிச்சு தீர்த்தம் தெளிச்சு விட்டு திஷ்டி கழித்தேன். கழிச்சு விட்டு ஓம் சக்தி அம்மாவோட டாலர் எடுத்து போட்டு விட்டேன் வேண்டிக்கிட்டு. கொஞ்ச நேரத்தில் அது எழுந்திரிச்சி வேகத்தில் ஓடி போய் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் வந்து படுத்துட்டு நாய்க்கு கொஞ்சம் நல்லபடியாயிட்டு. ஓம் சக்தி அம்மாவோட டாலருக்கு எவ்வளோ மகிமை பார்த்தீங்களா? அம்மாவோட தீர்த்தம் டாலருக்கு எல்லாத்துக்கும் அதிக சக்தி வாய்ந்தது. சக்திகள் அனைவரும் நீங்கள் கழுத்தில் ஓம் சக்தி அம்மா டாலர் போட்டு போட்டு பலனடைங்கள். இந்த டாலர் போட்டிருக்கிறதுனால எவ்வளோ நிறைய நன்மைகள் நடக்குது என்று அனுபவப்பட்ட எனக்கு நிறைய தெரியும். சக்திகள் அனைவரும் ஓம் சக்தி அம்மா டாலர் பெற்று பயனடைங்கள். ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மா தாயே அருள் புரிவாயே. ஓம் சக்தி. அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஓம் சக்தி அமுதா. வணக்கம். அப்படியே லைக் பண்ணிவிடுங்க.